மறுபடியும் போதைப்பொருள் யூஸ் பண்ணி வசமாக போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு இப்போது ஜெயிலுக்குள்ளேயே நிதிஷ் வந்து போயிட்டாருங்க. நிதிஷ் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிறதா நல்லது இனியாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். கோபிக்கு இனியாவை நினச்சி ரொம்பவே கவலையாக இருக்குது. எங்கள் இனியா பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு கிளம்பி கீழே வராங்க. அந்த டைமில் கோபி வந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு நானே இனியாவை கூப்பிட்டு போயிட்டு விட்டலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சுதாகர் இருந்துக்கிட்டு நீங்கள் இனியாவை பற்றி எதுவுமே பயப்பட வேணாம், இப்படி ஏதாச்சும் காரணம் சொல்லி இனியாவை நீங்கள் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை, உங்கள் பொண்ணு நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம், அது மட்டும் இல்லாமல் இனியா கிட்ட நான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியுமே இனியாவை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. காரில் போயிட்டுருக்கும்போது நம்ம கோபி இருந்துக்கிட்டு இனியா ஒரு பிரச்சனையும் இல்லை சரியா, நீ வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம், நீ எதை பற்றியும் யோசிக்காத, இங்கே இருக்கணும்னு அவசியமே இல்லைம்மா, இவ்வளோ பெரிய பெரிய உண்மையை மறைச்சு உன்னை கல்யாணம் பண்ணி உன் வாழ்க்கையவே கெடுத்துருக்குறாங்க, நீ இப்போ கூட அங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்ப்பா, தப்பில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நான் தான் அவர் பண்ணதுக்கு அவர் மேலே கோவப்படணும், ஆனால் இப்போ கூட பாரு அந்த நிதிஷ் வந்து நான் வந்திருக்கிறேன் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் ஒரு வார்த்தை பேசாமல் அப்படியே முறைச்ச மாதிரி நின்றுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம இனியா இருந்துக்கிட்டு சிரிக்கிறாங்க. என்ன இனியா நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறேன், நீ சிரிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை டாடி நீங்களுமே இப்படி தான், நான் நிறையா டைம் பார்த்துருக்குறேன், நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலுமே வந்து நீங்கள் சரியாக முகம் கொடுத்து பேச மாட்டீங்க, ஒரு மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு தான் விழுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லையே நானும் அப்படிலாம் இல்லையே, என்ன இனியா இப்படிலாம் சொல்கிற, இல்லை நான் பார்த்துருக்குறேன், ஏன் அம்மா கிட்டேயே நீங்கள் வந்து இப்படி தான் நடந்துக்குவீங்க, அப்போது அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்து கூட யோசிக்கிறாங்க, பாக்கியா விஷயத்தில் நம்ம வந்து நிறையாவே தப்பு பண்ணிட்டோம், அவளை ஒரு மனுஷியாக கூட மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல இனியா, எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது உன் வாழ்க்கையை நினச்சி. வீட்டுக்கு போனால் அங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க சம்மந்தி வீட்டை பற்றி, விஷயம் தெரியாமல் அவங்க பேசும்போதே எனக்கு அவ்வளோ கோவமாக வருது, உன்னோட நிலைமையை நினச்சி அவங்க கூடயே எனக்கு சண்டை போடலான்னு சொல்லிட்டு தான் தோணுது, ஏன்னா என்னை விட அவங்க தான் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டே சரிங்கப்பா நடந்தது நடந்துடுச்சு, அதை மாற்றவே முடியாதுல்ல, பரவாயில்ல பார்த்துக்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்ன இனியா இவ்வளோ கேஷுவலாக பேசுகிற, அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க, என்ன மூலையில் உட்காந்து அழ சொல்கிறீங்களா, அப்படி என்னால் இருக்க முடியலைப்பா, எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் என் மேலேயும் தப்பு இருக்கிறாப்புல எனக்கு தோணுது, ஏன்னா ஆகாஷ் கிட்ட நான் பேசுகிற முன்னாடி வரைக்கும் நிதிஷ் என்கிட்ட ரொம்பவே நல்லா தான் நடந்துக்கிட்டாரு. என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தார். அவ்வளோ ஒரு இதாக இருந்தார். நான் எப்போ ஆகாஷ் கிட்ட பேசினதை அவர் கண்ணால் பார்த்தாரோ அதுக்கப்புறம் தான் எங்களுக்குள்ளே பிரச்சனை வந்தது. அவர் வந்து மறுபடியுமே வந்து இந்த மாதிரி ட்ரக்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என் மேலேயும் தானே தப்பு இருக்குது. எல்லாருக்குமே பாஸ்ட் லைஃப்னு ஒன்று இருக்கும். யார் லைஃப்லேயுமே இல்லாமலாம் இருக்காது. அதுக்காக நம்ம வந்து அதையே நினச்சிக்கிட்டு இது பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே மெச்சூரிட்டியாக பேசி வச்சுக்கிறாங்க. சரி இனியா, இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். அங்கே உன்னை யாராச்சும் கஷ்டப்படுத்தினாலோ இல்லை எதனால ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நீ வந்து கொஞ்சம் கூட யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கால் பண்ண அப்பா வந்து உன்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம இனியா ஒரு ஸ்மைல் பண்ணிக்கிட்டு, சரிங்க டாடி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபீஸில் ஒர்க்கு முடிஞ்சதுமே இனியா வந்து பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வராங்க. பாக்கியா நம்ம இனியாவை பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்னா பாக்கியாவுக்குமே இனியாவை நினச்சி ரொம்பவே கவலை தான். ஏதோ இனியாவுக்கு பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருந்தாங்க. இனியாவை பார்த்ததுக்கப்புறம் சரி ஓகே, இனியாவுமே ரொம்பவே ரொம்பவே நார்மலாக தான் இருக்கிறா, நேற்று கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டா போல், அதனால தான் அப்படி இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து நினச்சிக்கிறாங்க. இங்கே பாக்கியா கிட்ட நம்ம இனியா வந்து பேசுகிறாங்க. அம்மா இப்போ பிஸ்னஸ் எப்படி போகுது, நல்லா போகுதா அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே சூப்பராக போகுது இனியா, முன்னை விட இப்போ நிறையா கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீ சொன்ன மாதிரி தான் சில விஷயங்கள் பண்ணேன், ஆஃபர் அந்த மாதிரிலாம் போட்டேன், நிறைய பேர் வந்தாங்க, அது மூலம் நிறையா கஸ்டமரும் நமக்கு கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீ நிறையா வந்து இது பண்ணாதாம்மா உனக்கு நல்லா இம்ப்ரூவ் கிடைக்கும் உன்னோட ஹோட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செல்வி இருந்துக்கிட்டு, இனியா பாப்பா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அக்கா மேலே எவ்வளோ கோவமாக இருந்தார், அக்காவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு தெரிஞ்சார் அந்த கவுன்சிலர், அவர் இப்போ திருந்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னக்கா இது பெரிய ட்விஸ்டால இருக்குது, நானே பார்த்துருக்குறேன், ஒரு மாதிரி ரொம்ப ஓவராக தான் நடந்துக்குவார், அவர் எப்படி சடனாக திருந்தினாரு, அக்காவோட நல்ல மனசு அவரையுமே மாற்றிடுச்சு. அவங்க ஒய்ஃபு சடனாக ரோட்டில் மயங்கி விழுந்து கிடந்தாங்க. அந்த டைமில் யாருன்னே தெரியாமல் நம்ம பாக்கியா அக்கா தான் போயிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு தான் இப்போது அவர் மனசு மாறி பாக்கியா அக்கா மேலே ரொம்பவே பாசமாக இருக்கிறாரு. சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லிட்டு உயிரையே விடுற அளவுக்கு ரொம்ப பாசமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அம்மா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை நீனு. இல்லை இனியா, சொல்லணும்னு தான் நினச்சேன், எங்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டேன். சரி சரி, ஏதோ உனக்கு இருந்த ஒரு எதிரியும் தொலைஞ்சிட்டாங்க, இதுக்கப்புறம் என்ன, நீ இந்த இடத்துல நல்லபடியாக ஹோட்டலை வந்து ரன் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு அதுக்கும் கமெண்ட் பண்ணுறாங்க. ஆமாம் பாப்பா, கவுன்சிலர் இருக்கிற வரையும் கண்டிப்பாக அக்காவுக்கு வேறு யாருனாலையுமே பிரச்சனை வராது. ஃபஸ்ட்டு அவரால் தான் பிரச்சனை வந்துச்சு, இதுக்கப்புறம் யாராலையுமே பிரச்சனை வராது அவர் இருக்கிற வரையும். சும்மா குரலை ஒசத்தி இங்கே யாருனாலும் வந்து பேசினா கூட அவர் வந்து கத்தி விட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான் பார்க்குறாங்க ஃபோனில் வந்து. அங்கே ஒரு போட்டி நடக்குது, அதில் மட்டும் வின் பண்ணால் பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டை வந்து அவங்க கான்ட்ராக்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த விஷயத்த நம்ம பாக்கியா கிட்ட நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. அம்மா இந்த போட்டியில் நீ கண்டிப்பாக கலந்துக்கணும், நீ ஜெயிப்ப, வா நம்ம வந்து உன்னோட நேம் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலுக்கு வந்து போகிறாங்க. பெரிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலு தான். இங்கே உள்ளக்க போனதுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சார் இருக்கிறாரு. அவர் இருந்துக்கிட்டு எங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு போட்டி நடக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம், அதுக்கு தான் நேம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவை பார்த்துட்டு சும்மா வீட்டில் சமைக்கிறவங்களாம் இங்கே வந்து சமைக்க முடியாது, இது வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல், இது வந்து பெரிய பெரிய ஆளுங்க தான் வந்து சமைக்க முடியும், அவங்களுக்கு நிறையா விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், நல்லா சமைக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு எதுவுமே வந்து பதில் பேசாமல் தான் இருக்கிறாங்க. பாக்கியாவோட ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இதை வந்து ரிசப்ஷனில் கொடுத்துக்கோங்க, அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு எப்போ கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, எங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மதிக்காத மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம பாக்கியா வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ஹோட்டலுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறாங்க. ஏம்மா நீ வந்து சொல்லியிருந்துருக்க வேண்டியதானே உன்னோட திறமையை பற்றி, எவ்வளோ பெரிய போட்டியிலலாம் நீ வந்து கலந்துக்கிட்டு ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கிற, அவங்க எப்படி சொல்ல ஒரு ஆளை பார்த்தே எடை போடுறாங்க, அது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி சரி பார்த்துக்கலாம் இனியா, நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, எப்படினாலும் இந்த போட்டியில் வந்து கலந்துக்கணும், அந்த ஹோட்டலை நம்ம எப்படினாலும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து தீவிரமாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா வந்து சரிம்மா டைம் ஆயிடுச்சு, டாடியும் வரக்கானா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. இங்கே இனியா வந்து வந்ததுமே இங்கே சுதாகர் வந்து இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா இனியா இப்போ தான் வரையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அங்கிள், அம்மாவோட ஹோட்டலுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு இப்போ தான் வரேன். சரி சரி சாப்பிட்டியா, வாமா சாப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. நான் சாப்பிட்டே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சொல்லிட்டு ரூமுக்கு கிளம்புறாங்க. உடனே இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு பாருங்கள் அவளுக்கு திமிர, டெய்லி இப்படி வெளியவே போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறா, முக்கால்வாசி அவள் வெளியே தான் சுற்றிட்டு இருக்கிறா, நம்ம பையனை பற்றி யோசிக்கவே மாட்றா, அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா சாப்பிட்றானா வைக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கவே மாட்றா, இவளை எதுக்காக நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகர் வந்து கோவப்படுறாரு. கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, எப்போ பார்த்தாலும் இனியாவை திட்டுறதான் உனக்கு வேலையா, உன் பிள்ளைய ஃபஸ்ட்டு எங்கே அவள் எங்கே போயிட்டு சுத்தம் போனா அதை நீ கவனிக்க மாட்டா, அதை விட்டுட்டு மற்ற எல்லாமே வந்து கவனிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சாப்பிட்டு இருக்கும்போதே அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா நிதிஷ் எப்போதும் போல் அப்படியே ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி வந்து வராரு, நிற்க முடியாத நிலமையில. இதை பார்த்த சுதாகர் வந்து பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே பாரு, இந்த வந்துட்டான், எப்படிப்பட்ட நிலமையில வந்திருக்கிறான் பாரு, இவன் கண்டிப்பாக திருந்தவே போகிறதில்ல, நம்மளை இன்னுமே வந்து அசிங்கப்படுத்தி நம்மளை ஒரு பெரிய பிரச்சனைலாம் மாட்டி விடுவான்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு கீழே விழுக போகிறாங்க. உடனே அவங்க அம்மா இருந்துக்கிட்டு போயிட்டு தாங்கி பிடிக்கிறாங்க. ஏன்டா நிதிஷ் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற, உனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுடா, அந்த இனியாவுக்கு நீ இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவ இந்த வீட்லேயே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. யார் இருந்தாலும் என்ன, இல்லைனாலும் என்ன, சும்மா என்ன இனியா இனியான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே திமுறா நிதிஷ் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. உடனே சுதாகர் கோவப்படுறாரு. இங்கே பாரு, இனியா மாதிரி ஒரு பொண்ணு உன் லைஃப்பில் வந்தது ரொம்பவே பெரிய விஷயம் சரியா, உனக்கெல்லாம் இல்லைன்னா கல்யாணமே ஆயிருந்திருக்காது, நீ பண்ண வேலை அப்படி, எல்லாத்தையுமே மறந்துட்டு நீ இப்போ கூட இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்குது எங்களுக்கு ரொம்பவே கேவலமாக இருக்குது, இது மட்டும் வெளியே தெரிஞ்சால் காரி துப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்பா நீங்கள் வர வர ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த இனியாவை தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பண்ணது தான் தப்பு, நீங்கள் எதுக்கு அவளை வேலைக்கு விட்டீங்க, அவள் மட்டும் வெளியே வேலைக்கு போகலைன்னா கண்டிப்பாக இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கவே வாய்ப்பே இருந்திருக்காது, எல்லா தப்பும் உங்கள் மேலே தான், இப்போது அவள் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறா, நான் பேசினா கூட அவள் வந்து என்கிட்ட மதித்து பேச மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சா எந்த பொண்ணுடா தாங்கிக்கும், இது எவ்வளோ பெரிய விஷயம், நம்மளுக்கு வேணால் இது சின்ன விஷயமா இருக்கலாம் சரியா, இதை நம்ம மறைச்சி கல்யாணம் பண்ணதுக்கு கண்டிப்பாக நம்ம ஜெயிலுக்குள்ளே கூட போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நிதிஷ் இருந்துக்கிட்டு அப்படியே தடுமாறிக்கிட்டு எதுவுமே பதில் பேசாமல் அவரோட ரூமுக்கு போயிடுறாங்க. இனியா பார்த்தீங்கன்னா நல்லாவே தூங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிதிஷ்மே பார்த்தீங்கன்னா தூங்குறாங்க. ஆனால் சடனாக நைட்டு எழுந்து பார்த்தீங்கன்னா சைக்கோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கத்துறாங்க. ஏய் இனியா, நீ ஒரு ஏமாத்தக்காரிடி, நீ வந்து ஒழுக்கங்கெட்டவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சடனாக நம்ம இனியாவே எழுந்து பார்க்குறாங்க. ஏன் என்னாச்சு உங்களுக்கு நிதிஷ், எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பெட்டு மேலே உள்ள தலகாணிலாம் பார்த்தீங்கன்னா தூக்கி எறிஞ்சிக்கிட்டு, உன் மூஞ்சியை பார்க்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, என் கண்ணு முன்னாடி எது ஞாபகம் வருது தெரியுமா, நீயும் அந்த ஆகாஷும் ஒன்றா இருக்கிற மாதிரி தான் ஞாபகம் வருது, எங்கெல்லாம் அவன் கூட போயிட்டு நீ ஊர் சுற்றுன, ஒழுங்கா சொல்லு, வேலைக்கு தான் போறியா இல்லை வேற எங்கேயாச்சும் போயிட்டு வரியா டெய்லி அவன் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன் நீங்கள் திருந்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் திருந்தாமல் இப்படிலாம் நீங்கள் ட்ரக்ஸு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு ஃபாஸ்ட் லைஃப் இருக்குதா, அதே மாதிரி உங்களுக்கு இருந்தது தான். அதை நான் எப்போவோ நான் தலைமுழுகிட்டேன் என்னோட கடந்த காலத்தை. ஆனால் நீங்கள் இப்போவுமே வந்து அதை வச்சிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா இருந்துக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னோட இஷ்டம், என் வாழ்க்கை, என் இஷ்டம் போல தான் நான் தெரிவேன். நீ வந்து அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அப்படி இரு இப்படி இருன்னு சொல்லிட்டு என் விஷயத்தில் தலையிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஓ, அப்படி நீங்கள் இருக்கும்னு நினச்சா தாராளமாக இருந்திருக்கலாமே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கல்யாணம்? உண்மையை மறைச்சி கல்யாணம் பண்ணது இல்லாமல் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமையே என்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அசிங்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கோவத்தில் கொந்தளிச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன வர வர உனக்கு ரொம்ப திமிரு கூடுது, உன்ன மாதிரிலாம் நான் இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் நீ வந்து ரொம்பவே ஒஸ்ட்டு கேரக்டரு, ஒழுக்கங்கெட்ட ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாங்க. இதுக்கு மேலே என்னை ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, என்ன நடக்குனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் எங்கள் நிதிஷை கீழே தள்ளி விட்டுறாங்க. இங்கே நிதிஷ் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டு கொஞ்சம் கூட எழுந்திக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாரு. ஆனால் இனியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூமை விட்டே வெளியே போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போதையில் அப்படியே நிதிஷ் வந்து படுத்து தூங்கிடுறாங்க. காலையில் ரொம்ப ரொம்ப அப்செட்டாக இருக்கிறாங்க நம்ம இனியா. வழக்கம் போல் நம்ம கோபி இருந்துக்கிட்டு நம்ம இனியாவை வந்து ஆஃபீஸ்க்கு அழைச்சிட்டு விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு எதனால பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வந்து யோசிக்கிறாரு. இனியா கிட்டேயுமே வந்து கேட்குறாரு காரில் போகும்போது, என்னாச்சு இனியா, இன்றைக்கி என்ன டல்லாக இருக்கிற, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் மனசு சரியில்லை, மற்றபடி எதுவுமே கிடையாது. நீங்கள் எதுக்குப்பா என்னை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, நான் நல்லா இருக்கிறேன், ஏன்னா எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்க அங்கிள் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க, அந்த நிதிஷ் உங்ககிட்ட ஒழுங்காக நடந்துக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவரும் நானும் வந்து அவ்வளோவா பேசிக்கிறதில்ல, சீக்கிரமே அவர் மாறிடுவார், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி இனியா, இதுக்கு மேலே உங்ககிட்ட என்ன பேசுறதுனே தெரியல, எல்லாத்துக்குமே ஒரு பதில் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை ஆஃபீஸில் விட்டுட்டு நம்ம கோபி இருந்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இன்னும் கால் வரவே இல்லையே அந்த ஹோட்டல்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா நேராகவே போயிட்டு நம்ம பார்த்து பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டுமே அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இல்லை, நேற்றே நாங்கள் எல்லாமே வந்து கொடுத்துட்டு போனோம், எதுவுமே எங்களுக்கு கால் வரல, அதனால தான் நேர்லேயே ஒரு டைம் பார்த்து பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அந்த சார் இருந்துக்கிட்டுமா, நான் தான் சொன்னேன்ல வீட்டில் சமைக்கிறவங்களுக்குலாம் இங்கே வந்து வாய்ப்பெலாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு இந்த போட்டியில் கலந்துக்க கொஞ்சம் கூட தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து பாக்கியா இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க, உங்களுக்கு என்ன தகுதி வேணும் சொல்லுங்கள், ஏ பாருங்கள் நான் பெரிய பெரிய போட்டியிலலாம் நான் கலந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைலில் இருக்கிற சில ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. அதை பார்த்து அந்த சார் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இதை எதுக்கு நீங்கள் முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதை வச்சு தான் நான் வந்து என்னோடய திறமையை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை, ஒருத்தவங்க ஆளை வச்சு நீங்கள் எடை போடாதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சாரிங்கம்மா, ஏதோ வந்து நான் தப்பாக நினச்சிட்டேன், உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த போட்டியில் வந்து கலந்துக்கோங்க, அவங்க நேமை வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நிற்கிறாங்க. அந்த டைம் அங்கே அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பெரிய சம்பவம் வந்து நடக்குது. சடனாக போலீஸ் ஜீப்பெல்லாம் வருது. வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேரை வந்து ஹோட்டலில் இருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. இங்கே பாக்கியா என்னவா இருக்கும், என்ன பிரச்சனையாக இருக்கும், எல்லாம் வயசு பசங்களாக இருக்கிறாங்களே, எதுக்கு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ நிறைய பசங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாகவும் இருக்குது. நம்ம பாக்கியா எட்டி எட்டி பார்க்குறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் நிதிஷுமே நம்ம பாக்கியா வந்து பார்த்துறாங்க. நிதிஷை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. மாப்பிள்ளையை எதுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து அந்த கூட்டத்தை விலக்கி உள்ளக்க நுழையிறாங்க. தம்பி நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா தன்னை பார்த்ததை நிதிஷுமே வந்து கவனிச்சிடுறாரு. அப்படியே பார்த்துட்டு திரும்பிக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க நிதிஷை வந்து ஜீப்பில் ஏற்றிடுறாங்க. நிமிஷம் இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க போலீஸ்காரங்க கிட்ட, அவரை எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்க, இங்கே என்ன தான் நடக்குது, இப்போ எதுக்காக எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி ட்ரக்ஸு யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க. இல்லை அவர் என்னோட மாப்பிள்ளை தான், அவருக்கு அந்த பழக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. அட என்னம்மா உங்களோட மாப்பிள்ளைனா உங்களுக்கு விஷயம் தெரியாதா, இவனை நாங்கள் பல டைம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம், இவன் 6 மாதம் ஜெயிலுக்குள்ளேயே இதனால் வந்து இருந்திருக்கிறான், இவன் சரியான போதை பொருள் அடிமை, இவனுக்கு அது இல்லாமல் ஒரு நாள் கூட ஓடாது, ஒரு பொழுது கூட ஓடாது, அந்த மாதிரி ஒரு ஆள் தான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா நின்றுட்டுருக்குறாங்க. எதுனாலும் வந்து நீங்கள் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க, போயிட்டு வக்கீலை கூப்பிட்டு வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்காரங்க நிதிஷை ஜீப்பில் ஏற்றிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மீள முடியாத ஒரு அதிர்ச்சியில் தான் இருக்கிறாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா, அப்போது இந்த விஷயம் தெரிஞ்சு தான் கோபி ஒரு மாதிரி வந்து இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப பதட்டத்தோட கோவத்தோட இங்கே பாக்கியா வந்து வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. கோபிக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க, உங்ககிட்ட பேசணும் ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கோபி வந்து என்னாச்சு பாக்கியா திடீர்னு இப்படி சொல்கிறாளே, என்ன பேசணும், சும்மாவே வந்து நம்ம மேலே கொஞ்சம் சந்தேகப்பட்டு தான் இருந்தா, ஒருவேளை இனியாவோட விஷயம் தெரிஞ்சிருக்குமோ, நம்ம மறைச்சி வச்சது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா பதட்டத்தோடு இங்கே போகிறாங்க. கோபி வந்ததுமே பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க, நீங்கள் எதனாலும் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்களா? இனியா வாழ்க்கை நல்லபடியாக தானே இருக்குது, எந்த ஒரு விஷயமும் இல்லைல்ல, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு என்னாச்சு பாக்கியா இப்போது? இங்கே பாருங்கள், என்கிட்ட தயவு செஞ்சு எதுவுமே மறைக்காதீங்க. என் கண்ணு முன்னாடியே நிதிஷை வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. கேட்டால் ஏதோ போத வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே அவர் ஜெயிலுக்குள்ளே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை, அப்படியே தலை வெடிச்சு போயிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. பாக்கியா சொன்னதை கேட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கோபி பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாரு. அப்புறம் நம்ம பாக்கியாவும் கோபியும் சேர்ந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.